ஒரு அஞ்சு ஆறு வாரம் வருது, ஆறு அஞ்சு முந்நூறுரூவா வரணும்.
வரணும்.
ஆனால் கடைசி நாள்ல பெரிய வெள்ளிக்கிழமை ஒரு நூறு ரூபாயை போய் மாத்தி அந்த ஆள் அஞ்சு அஞ்சு ரூபா வெயிட்டா இருக்கிற மாதிரி கொண்டு, அது பரவாயில்லையே வெயிட்டா இருக்கேன்னு கொண்டு அப்படி கொண்டு வச்சீங்கன்னா என்ன பிரயோஜனம்?
நீங்க நம்பர் போட்டு வச்சிருக்கீங்களோ?
நீ நம்பர்லாம் கிடையாது. அப்ப எங்க இங்க வந்து பாக்குறது இல்ல.
எந்த குடும்பத்துக்கு எதனா நம்பரு அதில்
முன்ன சில ஊர்ல உள்ள பேரெல்லாம் எழுதி போடுவாங்க, இங்க அதெல்லாம் கிடையாது.
எழுதி போட்டு கிடையாது. ஒரு டூ கே கிட்ஸ் மாதிரி பேசுறாங்க இல்லையா? பழைய காலத்து அந்த எப்ப என்ன பூமருக்கு.
இப்ப இதெல்லாம் பேசி யூடியூப்ல பார்த்து நம்மளை ஒரு கள்ள போதகரை சொல்லிட போறாங்க.
இப்போ சுப முகூர்த்தத்துக்கு வருவோம்.
ம்
இப்ப நாங்க விசுவாசிகளாகிய நாங்க ரெடி.
ம்
இப்ப நீங்க மூணு அறிக்கை வாசிக்கிறது csi ஆகட்டும், சிஎஸ் ஆமா நம்ம csi வச்சே பேசுவோமே, நம்ம வெளியே இதுல நம்ம பேச வேண்டாம். csi ல மூணு அறிக்கை வாசிக்கிறது, முறைப்படி கல்யாணம் பண்றது, அதெல்லாம் அந்த லெந்து நாள்ல இருக்கா? அரசியலமைப்பு சட்டம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்ப நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா, முந்தின வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்ம csi ரெவரண்ட் ஐயா டேனியல் எட்வின் ஐயா, மெஞ்ஞானபுரம், தூத்துக்குடி மாவட்டம், நம்ம கூட இருக்காங்க. இப்போ அன்யூனிஃபார்ம்ல இருக்காங்க. எதுக்காக அங்கி இல்லாம பேசுறோம் அப்படின்னா, ஒரு க கேஷுவலா என்ன பண்ணுவோம், ஐயா கூட வந்து ஒரு சபை போதகர், ரெவரண்டு அதெல்லாம் இல்லை, அப்படி காஃபி குடிச்சுக்கிட்டு போண்டா சாப்பிட்டுக்கிட்டு என்ன பண்ணுவோம், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களோட என்னோட ஒரு நண்பன் கிட்ட கேள்வி கேட்குற மாதிரி என்ன பண்ணுவோம், கேட்போம்.
கேட்போமா. நிறைய தவறான கருத்துக்கள் போதனைகள் எல்லாமே வந்து வந்துடுது இப்போ லெந்து நாட்கள்னாலே அப்படி இருக்கு.
ஓகே.
அதுல இருந்து நாம வந்து கொஞ்சம் மாறணும் அப்படிங்கிறது தான் சரி நம்ம பேசிக்கலாம்.
ம்
என்ன
இப்போ லென்த்து நாளில் வந்து இப்போ சாம்பல் புதன் விட்டுருங்க, சரி சாம்பல் புதன் அது ஒரு புதன்கிழமை நம்மளை சாம்பல்னு நினைவு கூர்றதுக்காக பண்றோம்னு வச்சுக்கலாம்.
ம் ம்
அதுக்கப்புறம் இந்த நாற்பது நாள் அது என்ன கணக்கு?
பொதுவாக இப்போ நாற்பது அப்படின்னா நம்ம திருச்சபை உருவாக்குறது தான். பைபிளில் பைபிளில் இருந்து தான்.
ம்
பைபிள்ல இருந்து இப்போ நினிவே நாட்கள் நாற்பது, பேழைக்குள்ள அப்படி நாற்பது, அப்புறம் நாற்பது நாட்கள் இயேசு கிறிஸ்து உபவாசம் இருந்தது.
ம்
இப்படி நாற்பதுங்கிறது பைபிளில் நிறைய இடத்துல வருது இல்லையா?
ம் ம்
அப்போ நாற்பது நாட்கள்ங்கிறது. அதனால இப்போ நம்ம ஒரு நாற்பது. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கணக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது இருக்காது, கூட வரும்.
ஆ
அப்போ என்ன சொல்லுவாங்க, ஏழு ஞாயிற்றுக்கிழமை கழிச்சிடணும், ஏழு வெள்ளிக்கிழமை கழிச்சிடணும், அப்படின்னா நாற்பத்தெட்டு நாட்கள் ஐம்பது நாட்கள் அப்படி போகும்.
ம் ம் ம்
ஆனால் நம்ம நாற்பதுன்னு தான் சொல்லுவோம். கேட் நம்ம கணக்கு பாருங்க, இப்போ இந்த அஞ்சாம் தேதியிலேருந்து ஏப்ரல் இருபது தான் பண்டிகை.
ம்
அதில் கணக்கு பார்த்தா இருபது, இதில் ஒரு இருபத்தஞ்சி, நிறைய போகும், நாற்பத்தஞ்சு ஐம்பது நாட்கள் வந்துடும்.
ம்
ஆனால் நம்ம அதை க கழிச்சு பைபிளில் நாற்பதுங்கிறனால அது நாற்பது எண்ணிக்கை, அது ஒரு முக்கியத்துவம் மாறிடுச்சு, அவ்வளோதான்.
ம். சரியா, உபவாசத்தை குறித்து அப்புறம் பேசுவோம்.
ம்
அதுக்கு முன்னாடி பூ வைக்கக்கூடாது, ம் காலில் செருப்பு போடக்கூடாது இந்த நாற்பது நாள், கறிச்சோறு சாப்பிடக்கூடாது, மீன் முட்டை சாப்பிடக்கூடாது.
ம் ஆமாம். ம்
அப்புறம் நீ என்னமோ ஒரு பாயிண்ட் சொன்னிய, என்னது கேப்ப பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னிய என்னது?
திருமணம் செய்யக்கூடாது.
அது ஆ, திருமணம் ம் செய்யக்கூடாது.
அதான் நல்ல காரியங்கள் அதெல்லாம் க செய்யக்கூடாது. இன்னும் நேற்று இன்னொரு வேடிக்கையான ஒரு சம்பவம் என்னன்னா, நான் நேற்று சாம்பற்கந்தன் காலையில் பிரசங்கம் பண்ணேன்.
ம் ம்
நீங்கள் அதில் வந்து சும்மா இருங்கள், க பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது.
ம் ம்
அதை வச்சு நான் பிரசங்கம் பண்ணேன். அப்போ அந்த நாற்பது நாட்களும் காலையில் வந்து அஞ்சரைக்கு ஆராதனை இருக்குது, ஆறுகன் வாசிங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்
ஃபஸ்ட்டாக எங்களுக்கு பாட்டு காலையில் தொண்டை கொஞ்சம் இரிட்டேஷனாக இருக்கும், நீங்கள் வாசித்தீங்கன்னா பாடுவதற்கு கொஞ்சம் நல்ல உதவியாக இருக்குன்னு சொன்னேன்.
ம்
அவர் நான் முடிச்சு ஆராதனை முடிச்ச பிறகு சொல்கிறேன்னாரு. அவர் என்ன சொன்னார், நீங்கள் சும்மா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்னார்ல. அவர் வேற இனிமே நான் வரலையா, சும்மாவே இருந்துடுறேங்க.
ம் ம்
அப்போ சும்மா இருங்கன்னா என்ன அர்த்தம்னே தெரில.
ம். தெரியல.
சும்மா இருங்கன்னா நம்ம ஆவி, இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள், ஓய்வு நாள்னா ஆவிக்குரிய நாளில் வேலை செய்யற நாள், ஊழியம் செய்யணும்.
ம் ஆ. ம்
அங்கேயும் சோம்பேறின் மாதிரி படுத்துறோம் இல்லை.
ஆ.
ஆறு நாளும் உடல் உழைப்பு செய்யணும்.
ம் ம்
ஏழாம் நாள் நம்ம வந்து ஓய்வுன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில வேலை நாள் தான்.
ம் ஆ.
ஆண்டவர் அதைத்தான் அவர் சுட்டி காட்டுறார். ஏழாம் நாள் பதஸ்தா மண்ட அந்த மண்டபத்துக்கு போய் முடவர்கள், கண் தெரியாதவங்க, இப்போ எந்திரிச்சு நடக்க முடியாதவங்களுக்கு உதவி செய்கிறாருன்னா அவருடைய வேலை அது.
ம் ம் வேலை
அப்போ ஏழாம் நாள் இந்த மாதிரி வேலைகளை செய்யணும்னு சுட்டி காட்டுறதான் அங்கே.
சொல்றேன்.
அதுக்கு ஒரு உதாரணத்தையும் சொல்றாரு. உன் ஆடு உள்ள வந்துட்டுனா எடுக்காம இருப்பியா?
அதான்.
வாழ்வாதாரத்துக்குரிய எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய நாள் ஏழாம் நாள்.
ம் வராங்க.
வாழ் மற்ற அதுக்கு அதுக்காக நம்முடைய அன்றாட பணிகளை செய்யணும், இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
நல்லது.
சாப்பிடாம இருக்கணும், தண்ணி குடிக்காம இருக்கணும், இதெல்லாம் வந்து பாரம்பரியங்கள், விருத்த சேதனம், இதெல்லாம் ரொம்ப அந்த ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக யோசிக்கிறாங்களே அவங்க போயிடுறாங்க.
ம் யோசிக்கிறாங்க.
இதில் நாற்பது நாளுக்கு பூ வைக்கக்கூடாது, பொட்டு இது இது ஆர்சிக்காரங்கன்னா பொட்டு வைக்கிறது இல்லை.
ம் ம்
இன்னும் பார்த்தா பூ எனக்கு திங்கக்கிழமை கடைசி முகூர்த்தம்னு சொல்லுவாங்க இந்துக்காரங்க, கடைசி முகூர்த்தம்.
ம் ம் ம்
அதுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா என் போர்டு அந்த ப்ரோக்ராம் போட பாருங்க, காலையில் ஏழரைக்கு ஆரம்பித்து தொடர்ந்து ஒரு ப்ரோக்ராம் தான்.
ம் ம் ம்
அதில் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு பிரதிஷ்டை, சும்மா வைங்க ஒன்றும் புரியல, உட்காருங்க.
ஆ
இவங்க நம்ம பஞ்சாயத்து பிரசிடென்ட்டு இருக்காங்க, இப்படி இந்த பக்கம் வந்து உட்காருங்க, அதை சேரத்துக்கு போட்டு உட்காருங்களேன், அப்படி சும்மா அப்படி வந்து உட்காருங்க.
ஆ.
இது கேஷுவல் டாக் தான், வாங்க அப்படி வந்து உட்காருங்க. அப்போ ஒரு அரை தலையை மட்டும் காட்டிட்டு போயிருங்க, அது சேரத்துக்கு போடுங்க. அப்போ கடைசி முகூர்த்தம் இந்துக்காரங்க செய்வாங்க. நம்ம ஆட்களும் பாருங்க, அன்னைக்கு ரெண்டு வீடு பிரதிஷ்டை, பூ முகூர்த்த பூ சூடல், அது போக நிறைய அடிக்கல் நாட்டுறது.
ம் ம்
நம்ம ஆட்களும் அந்த பாரம்பரியத்துக்கு அந்த மூட பழக்க வழக்கங்கள் அடிமையிறாங்க.
நானு
இது இது என்னைக்கு அடிக்கல் நாட்டினா, என்னைக்கு கொத்தனார் வசதியோ, என்னைக்கு நமக்கு பணம் வருதோ அன்னைக்கு போட்டலாம்.
ம்
இப்போ இந்த ஒருத்தருக்கு அன்னைக்கு பூ வச்சுட்டு பத்து மாதம் கழிச்சு தான் கல்யாணமா, அதுக்கு எதுக்கு இன்னைக்கே பூ வைக்கணும், அது நல்ல நாள், அது கடைசி முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
அதெல்லாம் வந்து நம்ம அந்த கிறிஸ்தவத்துக்கு அது ஒரு உடன்பட்டதா எனக்கு ஒரு தெரியல.
இது
நானே பேசிட்டு இருக்கேன், நீங்கள் பிரபு கிட்ட கூட நீங்கள் அவருடைய கொஞ்சம் கூட கேளுங்களேன் என்ன அப்படின்னு, உங்கள் கருத்தை கூட இந்த நாற்பது நாளை பற்றி சும்மா உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை சொல்லுங்கள்.
ம்.
இது வந்து பெரிய நம்ம இது ஒன்றும் இல்லை.
இந்த நாற்பது நாள் லெந்து நாள்ல போண்டா சாப்பிடலாமா கூடாதா?
எல்லாமே நம்ம கடவுள் பக்தி வந்து நம்ம மனசுல இருந்தா போதும்.
ஆமா.
பக்தி வந்து நம்ம மனசுல இருந்தா போதும். நம்ம என்னனாலும் சாப்பிடலாம், எங்கனாலும் போகலாம், ஃபங்க்ஷன் வேணும்னாலும் வைக்கலாம், நம்ம இஷ்டம்தான்.
ம்.
கடவுள் கஷ்டம் நாற்பது நாள் கஷ்டப்பட்டுருக்காரு, அதுக்கு நம்ம அந்த த- தகுந்தாப்புல இடம் தான்.
இது நினைவு கூறுகிற ஒன்றுதான். இப்ப இன்னைக்கு அது நடக்கிற ஒன்று இல்லை. அந்த நாட்கள்ல ஆண்டவர் நமக்காக பாடுபட்டார். எதுக்காக பாடுபட்டாரு? நம்ம நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் பாடுபட்டார். நம்ம நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் பாடுபட்டார். இன்னைக்கும் நாம அவரை மாதிரி பாடுபடணும் அப்படிங்கிறது இல்லை. அந்த அந்த பாடுபடணும் அப்படிங்கிறது இல்லை. பணியாரம் சாப்பிடுங்க.
ஆஹ் சரியா. இப்போ என்னன்னா கறி, மீன், முட்டை, இப்போ பணியாரம் சுட சுட, போண்டா, பஜ்ஜி எதுனாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
ஆஹ் அப்புறம் நம்மள நம்மளே வருத்த தேவையில்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தாங்க.
ம்.
பூ வச்சுக்கலாம் எல்லாமே ஓகே. இப்போ சுப முகூர்த்தத்துக்கு வருவோம்.
ம்.
இப்போ நாங்க விசுவாசிகளாகிய நாங்க ரெடி.
ம்.
இப்போ நீங்க மூணு அறிக்கை வாசிக்கிறது csi ஆகட்டும், சிஎஸ் ஆமா நம்ம csi வச்சே பேசுவோமே, நம்ம வெளியே இதுல நம்ம பேச வேண்டாம். csi ல மூணு அறிக்கை வாசிக்கிறது, முறைப்படி கல்யாணம் பண்றது அதெல்லாம் இந்த லெந்து நாள்ல இருக்கா? அரசியலமைப்பு சட்டம்
சட்டம்னு ஒண்ணுமே இல்லை.
ம்
ஆனால் சில நடைமுறைகள் இருக்கும்போது அதை முரண்பட்டா எல்லாருக்கும் என்ன அப்படிங்கிற ஒரு வேப்பமாக தெரியும்.
ம்
ரெண்டாவது, இப்போ நாம் வந்து ஐயர் தப்புன்ட்டாரு, அவரை மாற்றுங்க, அவர் இந்த இதெல்லாம் உடன்படுறது அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணங்கள் மக்கள் மத்தியில் போயிடும்.
ம் ஆ
இன்னைக்கு தான் நான் சொன்னேன்ல, காலையில் ஆர்கன் வாசிக்கிறதுக்கு கூப்பிடுறேன்.
ம்
அவர் என்ன சொல்றாரு, இந்த லெந்து நாட்கள்லாம் ஆர்கன்லாம் ஆடம்பரமாக வாசிக்கக்கூடாது, ரொம்ப துக்கமாக வந்து ஜெபம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க.
ஓ
துக்கம் துக்க நாட்கள் கிடையாது. இந்த நாற்பது நாட்களும் துக்க நாட்கள் இல்லை, நினைவு கூறுதலின் நாட்கள்.
ம் ம்
நம்ம நாமே மனம் திரும்புவதற்கான கனி கொடுக்கிற நாட்கள்.
ம்
அதான் லென்ட்டு, வசந்த காலம், துளிர் விடுகிற காலம் எல்லாமே சொல்றதுன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில மாற்றம் இருக்குமே தவிர இந்த ட்ரெஸ்ஸை மாத்துறதுனாலயோ, மீசையை வலிச்சு மழுங்கு எடுக்கிறதுனாலயோ, தாடி வளர்க்குறதுனாலயோ, பூ வைக்கிறதுனாலயோ என்ன மாற்றம் உங்களை பார்க்குறவங்க பரிதாபம் பார்ப்பாங்களே தவிர வேற உள்ளுக்குள்ள மாற்றம் வரணும்.
ம் ஆ ஆ ஆ
நீங்க பூ வச்சுக்கோங்க, தாடியை வ நல்லா ஷேவ் பண்ணி நல்லா ட்ரிம் பண்ணி சென்ட்டு கின்ட்டு அடிச்சுட்டு வாங்க, அதெல்லாம் இருந்துருக்கலாம்.
ம் ம்
உள்ளுக்குள்ள மாற்றம் இருக்கா, அதுதான் முக்கியம். முள்ள மாற்றம் இல்லாம இப்போ ஆகாப் ராஜா, யேசபேல், யோசபாத்திர நீங்க கதையை பார்த்துருப்பீங்க.
ம் ம்
அவனுக்கு என்ன, அவன் வந்து அதையும் ஒரு உபவாச ஜெபத்தை வைக்கிறான். நான் நேற்று பிரசங்கம் பண்ணதில்ல, உபவாச ஜெபம் வைக்கிறான்.
ம்
ஏன்? அவன் வந்து தவறாதலா ஆண்டவரை தூசிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி தவறுதலான ஒரு உப உப உபவாசம்.
ம் ம்
அப்புறம் அவனை வந்து ஆண்டவர் தூசிச்சிட்டான், ஆண்டவர் குரோதமா போயிட்டான்னு சொல்லி யேசபேல் ஒரு சுற்றறிக்கை வச்சு நடு பொது நடுவில் நிறுத்தி எல்லாரையும் கல்லெறிக்க வைக்கிறான். கல்லெறிந்து கொண்டு கொன்றுறாங்க.
ம்
அதனால தீர்க்கதரிசி எலியா தீர்க்க தீர்க்கதரிசி வந்து அவனை எச்சரிக்கிறான்.
ம் ம்
அப்போ அவன் இங்கே ஆகாப் ராஜா ம தாழ்த்தி மனம் திரும்புறான். ஆனால் யேசபேல் வந்து திரும்புற, அதனால சொல்றான் அவ நாய் நக்கிச்சுன்னு சொல்லியிருக்கு. ஆனால் இவனுக்கும் தண்டனை உண்டு.
ம்
பின்னாடி வர்றான். உபவாசத்தை தவறான முறையில மக்கள் மத்தியில எடுத்துரைத்த யேசபேல், ஆனா யோசபாத் ராஜா அமலேக்கியர், சேயர், அம்மோன் புத்திரர் மூணு பேர் எதிர்த்து வராங்க.
ஆ.
நாங்க பாவம் செஞ்சிட்டோம், மக்களை கூப்பிட்டு வச்சு பாவம் செஞ்சிட்டோம்னு உபவாசம் இருந்தாங்க. நீங்க சும்மா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார்.
ம்.
இந்த சும்மா இருங்கன்னு சொன்னோடனே எங்க ஆர்கனிஸ்ட் என்ன சொன்னாருன்னா, நான் சும்மா வீட்டிலே படுத்துக்கிடுறேங்க. இது இந்த சும்மா படுத்துக்கிறதுங்கிறதுக்கு அதாவது நாம வந்து குதிரை படம் வேணும் அந்த படம் வேணும் அப்படிங்கிறது இல்லை.
ம். ம். இல்ல.
ஆண்டவரை தேடி சும்மா இருந்தா போதும்.
ம்.
வாய் கொழுப்பு வாய் பேசாம அனாவசியமா உளராம அமைதியா இருந்தாலே ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார்.
ம். ம். வேற
அதுதான் சும்மா இருக்கிறது. சும்மா இருக்கிறதுனா சோம்பேறித்தனமா படுத்துக்கிறது இல்லை.
வரும்.
நாற்பது நாட்களும் சோம்பேறித்தனமா படுத்துக்கிறது இல்லை.
இல்ல.
தவறுதலா புரிஞ்சுக்கிடுறாங்க. உபவாசமும் தவறுதலா புரிந்து கொள்ளப்படுகிறது. உணவு பழக்கங்கள் அவரவர் சரீரத்துக்கு எது ஏற்றுக்கிடுமோ அதை ஏற்றுக்கலாம்.
ம். ஏத்துக்கணும்.
சிலருக்கு நான்வெஜ் இருந்தாதான் அந்த சரீரம் ஏற்றுக்கிடும், சில காய்கறி ஏற்றுக்கிடாது.
ம். ஏத்துக்கணும். ம்.
ஆனா காய்கறி நல்லது, வருஷத்துக்கு ஒருக்க அப்படி உபவாசம் இருக்கிறது நல்லது, ஆரோக்கியம் அடையும் சொல்றாங்க. ஆரோக்கியத்துக்கு நல்லது, ஆண்டோட சமூகத்துல காத்திருக்கிறது நல்லது. உபவாசம் ஒரு நேரம் உணவு, அதை பார்த்தா இந்த உண்டியல்ல கொண்டு காசை போடணும். இது யார் உண்டியல்ல காசு போடுறா? பூ வைக்கலன்னா அந்த பூவுக்கு ஒரு ஒரு முழம் இல்லை நூறு முழம் ஐம்பது ரூபா வரும்.
பண்ணாலும்
ஐம்பது ரூபா இங்க போடுறீங்களா? இப்போ நீங்க வா எப்படி பார்த்தாலும் ஞாயிற்றுக்கிழமை எட்டு நாள், மற்ற நாட்கள்ல பூ வைக்காம விட்டுருங்க.
இல்ல. ம்.
ஒரு அஞ்சு ஆறு வாரம் வருது, ஆறு அஞ்சு முந்நூறுரூவா வரணும்.
வரணும்.
ஆனால் கடைசி நாள்ல பெரிய வெள்ளிக்கிழமை ஒரு நூறு ரூபாயை போய் மாத்தி அந்த ஆள் அஞ்சு அஞ்சு ரூபா வெயிட்டா இருக்கிற மாதிரி கொண்டு, அது பரவாயில்லையே வெயிட்டா இருக்கேன்னு கொண்டு அப்படி கொண்டு வச்சீங்கன்னா என்ன பிரயோஜனம்?
நீங்க நம்பர் போட்டு வச்சிருக்கீங்களோ?
நீ நம்பர்லாம் கிடையாது. அப்ப எங்க இங்க வந்து பாக்குறது இல்ல.
எந்த குடும்பத்துக்கு எதனா நம்பரு அதுல
முன்ன சில ஊர்ல உள்ள பேரெல்லாம் எழுதி போடுவாங்க, இங்க அதெல்லாம் கிடையாது.
எழுதி போட்டு கிடையாது. நீங்க கமிட்டியில இருக்கீங்க என்ன?
அவங்க வந்து பஞ்சாயத்து பிரசிடென்ட்.
பஞ்சாயத்து பிரசிடென்ட். ஆ. இப்போ சர்ச்
ஆனா எங்க சர்ச்சி மெம்பர், நல்ல ஆக்டிவ், நல்ல சமூக பணிகள் செய்யறது.
இப்போ ஐயா இப்போ ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு டூ கே கிட்ஸ் மாதிரி பேசுறாங்க இல்லையா? பழைய காலத்து அந்த எப்ப என்ன பூமருக்கு.
இப்படி இதெல்லாம் பேசி யூடியூப்ல பார்த்து நம்மளை ஒரு கள்ள போதகரை சொல்லிட போறாங்க.
இப்போ இதுக்கு நீங்க சபை விசுவாசிகளாகிய நீங்க உடன்படுறீங்களா?
ம், கண்டிப்பா ஐயா சொல்றது தான் ஓரளவு கரெக்டு. ஐயா சாம்பல் புதன் message கொடுத்தாங்க, நீங்க க மட்டன் சாப்பிடலாம் அந்த துட்டை கொண்டு உண்டியில போடுங்க, பூ வைக்கலன்னா உண்டியில போடுங்க அப்படின்னாங்க. அப்படி யாருமே உண்மையிலே வந்து கடைபிடிக்கணும்.
இல்ல, இது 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 இந்த இது வேண்டாம்.
ஆ.
ஏன்னா இது வந்து பிறகு காணிக்கைக்காக என்ன காணிக்கைக்காக இது காணிக்கை உண்டியல். ஆமா, இது ஆ சரி, ஆமா, தரித்திரத்துக்கு போது அதை வந்து நான் அப்படி மீனிங்ல கேட்கல. இப்ப உதாரணத்துக்கு இப்ப ஐயா சொன்னாங்கல்ல, சுப நிகழ்ச்சிகள் நாங்க தயா நடத்த தயாரா இருக்கோம். விசுவாசிகள் ஒருவேளை இந்த ஒரு நாற்பது நாள்ல ஒரு பிள்ளைகளுக்கு கல்யாணம், நீங்க வந்து விசுவாசிகள் சைட்ல இருந்து முன் வருவீங்களா?
கண்டிப்பா நம்ம முன் வந்தாலும் சபை மக்கள் அதுக்கு வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க. ஐயர் ஏன் இப்படி பண்ற, அங்க வீட்டில் உள்ள ஆட்கள் அப்படி பண்ணாலுமே ஐயா தான் பண்ற மாதிரி சொல்லுவாங்க. ஐயா இப்படி தேவையில்லாம வேலை பார்க்காங்க.
அப்ப இவ்வளவு நேரம் நம்ம டிஸ்கஸ் பண்ணதுல இருந்து என்ன தெளிவாயிட்டோம்னா, அந்த நாற்பது நாள் கறி சாப்பிடக்கூடாது, பூ வைக்க மாட்டோம், காலில் செருப்பு போட மாட்டேன், ஷேவ் பண்ண மாட்டேன், முடி வெட்ட மாட்டேன், இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லலாம்,
அது அது நிச்சயமா நம்ம சொல்லலாம். அது அவங்களும் ஒத்துக்கிடுறாப்புல.
ஒத்துக்கிறாங்க. மூட நம்பிக்கை இது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்ம கிட்ட அதை செய்ய சொல்லல.
ஆமா,
சபைகளும் சபைகள் ஐயா சொல்ற மாதிரி வேற வழி இல்லாம என்ன பண்றாங்க, ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தணும்னா ஆஹ் இவர் கள்ள போதகர், இவர் படிக்காம வந்துட்டார் போல இருக்கு, இவருக்கு தெரியல அப்படின்ற மாதிரி மக்கள் நினைப்பாங்களேன்றதுக்காக சபை போதகர்கள் என்ன பண்றாங்க, ஆஹ் போறாங்க, இருக்காங்க. மத்தபடி எது தெளிவாயிடுச்சு. ஆஹ் என்ன ஒண்ணு, இந்த நாற்பது நாள் நம்ம இப்ப என்ன பண்ணணும்னா கட்டாயம் அவங்கவுங்க சபைக்கு, திருச்சபைக்கு என்ன பண்ணணும், போகணும்.
கண்டிப்பா போகணும். இப்போ எங்க சர்ச்சிலலாம் நாலு ஆராதனை.
ஆ.
காலையில் அஞ்சரைக்கு, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மன்றாட்டு ஆராதனை, மாலை ஏழு மணிக்கு மாலை ஆராதனை, இரவு ஒன்பது மணிக்கு ஆராதனை. எல்லா ஆராதனையிலும் குறைஞ்சது ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பேர் நூறு பேர் வருவாங்க. எல்லாரும் வாங்க. வெள்ளிக்கிழமை கொஞ்சம் நூற்றம்பது பேர் இரநூறு பேர் வருவாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் காலையில் திருவிருந்து ஆராதனை, அதே மாதிரி நல்லாயிருக்கும். ரெண்டு நாட்கள் கன்வென்ஷன். இப்போ என்ன பண்ணுறோம்னா, இப்போ மக்கள் வந்து ஆன்லைனில் பார்க்குறது, இந்த மற்ற யூடியூப்பில் பார்க்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க.
ம்.
அதை மாற்றுறதுக்காக இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, இவ்வளோ நாள் சர்ச்சுக்குள்ளே சின்ன அளவில் நினச்சி இப்போ இந்த வருஷத்துலேருந்து சனி ஞாயிறு வந்து ஆலய வளாகத்தில் நல்லா மைக் செட்டு வச்சு பிஎஸ் சிஸ்டம்லாம் அமைச்சு வைக்கிறோம்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் ஒரு ஐக்கிய விருந்து வைக்கிறோம்.
விருந்து.
ஏன் சொன்னோம்னா, அந்த ஒரு எல்லாரும் வரணும், அந்த ஆன்லைன்லேயே முடங்கி கிடந்துடக்கூடாது, வீட்டுக்குள்ளே போயிடக்கூடாது, அதுதான் லைஃப் அப்படின்னு மாற்றத்தை ஒரு மக்களோட ஒரு ஐக்கியம், ஒரு ஃபெல்லோஷிப் வேணுங்கிறதுக்காக இந்த உணவை போட்டிருக்கிறோம்.
ம்.
அது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறது. ஒரு சிலர் அதை எதை சொன்னால் எந்த ஒரு நல்ல காரியம் கொண்டாலும் சிலர் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அதுக்குன்னு இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
இருக்கு.
அதுக்குரிய கிரியை அவனவனுக்கு தக்க பலன் அவனவனுக்கு கிடைக்கும்.
அப்போ இது வந்து மெஞ்ஞானபுரம் ஐயா வந்து தன்னோட சபையை குறித்து பேசுனது மட்டும் அது அந்த இது டாபிக் இல்ல. பொதுவா எல்லா சபைகளுமே அந்த நாற்பது நாளாவது நம்ம என்ன பண்ணுவோம், ஞாயிற்றுக்கிழமையாவது சர்ச்சுக்கு வாயா அப்படின்னு சொல்லுவோம்ல, விட்டுட்டு ஃபெலோஷிப்புக்கு வரணும்.
நம்ம அந்த ஆன்லைன்ல விட்டுட்டு நம்ம ஃபெல்லோஷிப்க்கு வரணும்.
ஆஹ் அப்போ அந்த மாதிரி இந்த நாற்பது நாள் அதுக்காகயாவது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த நாற்பது நாளை அனுசரிப்போம்.
ம் ஆமா, கண்டிப்பா.
அன்னைக்காவது என்ன பண்ணுவோம், தியானம் பண்ணுவோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாடு மரணங்கள்
இல்ல இப்ப இதை வச்சு ஒரு ஒழுங்குகளை சில வராங்கல்ல.
வராங்க.
இப்போ வருஷம் ஃபுல்லா நம்ம போதையில இருக்கிறாங்க, ஏதோ ஒண்ணுல இருக்காங்கன்னா இந்த நாற்பது நாளாவது அந்த குடும்பத்துக்கு மிச்சம் கிடைக்கும், அந்த ஒரு ஒழுக்கத்துல இருப்பாங்க. சிலர் அதோடு தொடர்ந்து விடுகிறவர்களும் இருக்கிறாங்க. சரி, இனிமே நாற்பது நாள் விட்டுட்டோம்ல, இனிமே நம்மளால இருக்க முடியும், அந்த ஒரு நம்பிக்கையும் சிலருக்கு வருது.
வருகிறது.
அதனால அந்த ஒரு இது ஒரு நல்ல திட்டங்கள், திருச்சபை ஒழுங்கு நல்ல ஒரு ஒழுங்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆ ம் நன்றியா, Thank you.
Right, thank you. நம்முடைய அந்த பஞ்சாயத்து பிரசிடென்ட் பிரபு நம்மோட இருந்தது ரொம்ப நன்றி.
நன்றி.
அவங்களுக்கும் நல்ல முற்போக்கு சிந்தனையில் இருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் சார்.
ம் நன்றி.
Right, thank you.